வணக்கம். இன்னைக்கு வீடியோ மூத்த பத்திரிகையாளர் யார் தெரியுமா? எப்பேற்பட்ட மனுஷன் எங்கள் அண்ணன் சவுக்கு சங்கர். ரொம்ப நாள் கழிச்சு ப்ரெஸ் மீட்டு கொடுத்துக்கிறாப்புல. அந்த ப்ரெஸ் மீட்டை பார்த்தா அப்படியே எனக்கு ஒரு இது வந்துடுச்சு. ஆஹா, மக்களுக்கான பல செய்தியை சொல்லுறது, அறிவு வளர போகுதுடா. உண்மையை மட்டுமே பேசக்கூடிய, உண்மையை தவிர்த்து வர்றது தெரியாத, ரொம்ப நேர்மையான நியாயமான, எல்லாருக்கும் பிடிச்ச க்யூட்டு. அவர் பார்த்தாலே அவர் க்யூட்டாக இருப்பார், பார்த்தாலே எல்லாருக்கும் பிடிக்கும். அப்பேற்பட்ட உத்தமாண்டா, உத்தமர். அந்த வார்த்தை தாங்க கிடைக்கல. உத்தமர் இன்டர்வியூ இது ப்ரெஸ் மீட்டு கொடுத்துக்கிறாரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அதை பார்க்கறதுக்கு முன்னாடி,
போது சவுண்ட் வரும் தெரியுமா, டம்மு டம்முன்னு.
நம்ம ஊரில் ஒரு சைக்கோ சுற்றி நிற்குது. ஊருக்கு ஊர் ஒரு சைக்கோ சுத்தம்ல, இந்த சைக்கோ அந்த சைக்கோ. நம்ம ஊரில் ஒரு சைக்கோ. என்ன சைக்கோன்னா அறிக்கை சைக்கோ. என்ன அறிக்கை சைக்கோ? அறிக்கை விடுறது எது வந்து அறிக்கை போ, இந்த பக்கம் ஒரு அறிக்கை, அந்த பக்கம் ஒரு அறிக்கை, கட்சியே அறிக்கை விடும். அறிக்கை சைக்கோ ஒரு நாள் பிடிச்சி கொடுக்குறேன் பாரு. யார் அந்த அறிக்கை சைக்கோ? நான் யாரையும் சொல்லப்பா, நீங்கள் டிவிக்குன்னு சொன்னால் அதை நான் ஏற்றுக்கல. டிவிக்கே மக்களுக்கான கட்சி. என்ன மாதிரி கட்சி? உழைச்சி உழைச்சி ஓடா தேஞ்ச கட்சிங்க அது. அந்த கட்சி நான் சொல்ல, நான் சொல்கிறது யாரையோ ஏதோ இதில் படித்தேன் அறிக்கை சைக்கோன்னு, அதை சொல்ல வந்தேன். இவங்க என்ன பண்ணிக்கிறாங்கன்னா, அஜித்குமார் இறந்து போயிட்டார்ல, அந்த கொலைக்கு அவர் வந்து மேடையில் பேசுகிறார். யார்? அந்த கட்சியோட இது கொள்கை பரப்பு செயலாளர். என்ன அறிவாளி தெரியுமா அவன்? அவரு சாரி சாரி அவரு பேசு பேசுன்னு பேசுகிறார். அறிக்கை தான், விஜய் மட்டும் அறிக்கை இல்லை, இவர் அறிக்கை, அந்த கட்சி அறிக்கை, அறிக்கை அறிக்கை சொரிய சொரியன்ற மாதிரி அப்படியே அறிக்கையாக விட்டு தள்ளுறாங்க. அஜித்குமார் இறந்து போயிருக்காரு. அந்த செய்தியை கேட்டவொடனே அந்த கட்சியோட கொள்கை பரப்பு செயலாளர், அருமையான மனுஷன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவரை பார்த்தாலே அப்படியே பிடிக்கும், அவ்வளோ பிடிக்கும். அவரை பார்த்த உடனே என்ன பிடிக்கும். அவர் அவர் பேசியிருக்கார். அந்த பேச்சை கேட்டிங்கன்னா அங்கே தாண்டா இருக்குது நீதி, நியாயம், நேர்மை, தர்மம் எல்லாமே அங்கே அந்த பேச்சில் அடங்கியிருக்குது.
அடிச்சே கொண்டிருக்காங்க படுபாவி. உடனே கண்டித்து போற்றுதலுக்குரிய பொதுச் செயலாளர், போற்றுதலுக்குரிய பொதுச் செயலாளர், போற்றுதலுக்குரிய பொதுச் செயலாளர்.
போற்றுறதுக்கு போற்றுறதற்குரிய எப்படி தான் பேசான் தெரியல, நல்லா பேசுவான், அதனால தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். போற்றுதலுக்குரிய பொதுச் செயலாளர் யாருன்னா ஐயா புஸ்ஸி ஆனந்த் ஐயாவை தான் சொல்கிறேன்னு நினைக்கிறேன். பொதுச் செயலாளர்னா அவர் தானே, போற்றுதலுக்குரியவர் தான் அவர். போற்றி புகழே அவரை. எப்பேற்பட்டவர் அவர். ஆரம்பத்திலே குப்பை அள்ளினவர்யா, மக்களுக்காக இறங்கி களத்தில் இறங்கி குப்பை அள்ளின மனுஷன். அதெல்லாம் இன்னும் கண்ணில் நிற்கிது. அப்பேற்பட்ட போற்றுதலுக்குரிய ஒரு பொதுச் செயலாளர், எப்பேற்பட்ட போற்றுறதுக்குரியவர் அவர். என்னமா வேலை செஞ்சார் மக்களுக்காக, தன் வாழ்க்கையை இது இது பண்ண அர்ப்பணிச்சவர் அவர். அவர் போற்றுறதுக்குரிய பொதுச் செயலாளர். அவர் என்னமா போற்றிருப்பாங்க. பாண்டிச்சேரி வாங்க போற்றி புகழ்வாங்க அவர். அவர் எத்தனை வாட்டி ஜெயிச்சு சிஎம் எம்எல்ஏ வந்து இது மக்களுக்காக உழைச்சவர் அவர். அவர் தான் போற்றுதலுக்குரியவர். அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த போற்றுதலுக்குரிய பொதுச் செயலர் என்ன பண்ணியிருக்காருன்னா,
கண்டித்து போற்றுதலுக்குரிய பொதுச் செயலாளர் உடனே ஒரு அறிக்கையை தமிழக வெற்றிக்கழகம் வெளியிட்டிருக்கிறது.
ம் உடனே கண்டிச்சு ஒரு அறிக்கை, போ சரியா போச்சு எல்லாம் அறிக்கை, போ மந்திரம் போட்ட மாதிரி இருந்தா தூ விபூதி அடிச்சா எல்லாம் சரிடா, அந்த மாதிரி மா போ அறிக்கை ஒன்று சரியா போச்சு, இனி நீதி கிடைச்சிடும் எல்லாருக்கும். எல்லாம் நான் அந்த அறிக்கையில் இருக்குது என் பவரு, மந்திர சக்தி இருக்குது அந்த அறிக்கையில். அது வெளியிட்டா போதும், எல்லாருக்கும் எல்லாம் கிடைச்சிடும், நியாயம் நேர்மை அப்படி எல்லாருக்கும் போய் சேர்ந்துடும், அந்த குடும்பத்துக்கு நீதி கிடைச்சிரும், குற்றவாளிக்கு தண்டிக்கப்பட்டுருவாங்க. அந்த அறிக்கைக்கு அவ்வளோ பவர் இருக்குது. விஜய் கூட அனுப்பலை, இவர் இந்த கட்சி கொடுத்தா போதும், உடனே அறிக்கை, உடனே அங்கே இடத்துக்கு போயிட்டார், உடனே களத்துக்கு போயிட்டார், உடனே பாதிக்கப்பட்டவங்க கூட இருந்துட்டாரு. அதுவும் அவர் யாருன்னா
போற்றுதலுக்குரிய பொதுச் செயலாளர் போற்றுதலுக்குரிய பொதுச் செயலாளர்
போற்றுதலுக்குரிய பொதுச் செயலாளர், போற்றுதலுக்குரிய தலைவர், போற்றி போற்றி புகழ்ந்து அப்படி அதான் அவங்க வேலை. என்ன அந்த அந்த பேச்சில் அப்படி சொல்கிறாரு, அறிக்கை கொடுத்தா போதும், போட்டாங்க வேலை முடிஞ்சு போச்சு. அதுக்கு தான் கட்சி, எல்லாத்துக்கும் அறிக்கை, நான் ஒரு அறிக்கை, அவன் ஒரு அறிக்கை, எல்லாத்தையும் போட்டு எரிக்கைன்ற மாதிரி ஆயிட்டு. என்ன சொல்கிறது? அதில் நல்ல ஒரு அருமையாக பேசியிருப்பார். அந்த இறந்து போனவரை பற்றி பேசியிருப்பார் பாருங்களேன். கொள்கை பரப்பு செயலாளர்,
இறந்து போன சகோதரனுடைய பெயர் அஜித் குமார்.
இறந்து போன சகோதரர் பேர் அஜித்குமார். பாருங்க எப்பேற்பட்ட கண்டுபிடிப்பு. ஆ அவர் பேர் கண்டுபிடிச்சிட்டுக்கிறாங்க, அதுவே பெரிய விஷயம். அந்த கட்சியிலேருந்து அவர் பேரை சொல்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? பேர் சொல்லிட்டாங்க கட்சியில், இறந்து போன சகோதரர் பேர் அஜித்குமார். அது போதாது உங்களுக்கு? அது போதில்ல. அதுவும் அது அதுவும் இல்லை, ஒன்றும் இருக்குது. அந்த அஜித்குமார் விஷயத்துக்கு ஒருவர் பாருங்க,
இறந்து போன சகோதரனுடைய பெயர் அஜித் குமார். அந்த அஜித் குமாருக்கும் சேர்த்து சிந்திக்கக்கூடிய ஒரு தலைவராக என்னுடைய தலைவர் வெற்றி தலைவர் விஜய் அவர்கள் நின்று கொண்டிருக்கிறார்.
அந்த அஜித்குமாருக்கு சேர்த்து சிந்திக்கிறார். எதுக்கு பேரை ஸ்பெசிஃபிக் பண்ணோம்? அஜித்குமாருக்கு பதிலாக அசோக் குமார்னு வச்சா அந்த அசோக் குமார்னு சொல்லியிருப்பாங்களே. ஏன்னா ஒரே பேரில் ஒரு ஊரில் ஒன்பதாயிரம் பேர் இருக்கிறாங்க. அந்த அஜித்குமாருக்கும் என்னன்னா, அஜித் வந்து நடிகர் அஜித் இல்லை, அஜித்துன்னு பேர் வச்சாலும் அவர் செய்வார். மற்றவங்களும் அஜித்துன்னு பேர் வச்சா செய்ய மாட்டாங்க. ஏய் அஜித்தா, சரி எனக்கு எதிரியா, நான் அரசியல் ஆகிட்டேன், என் எதிரிக்கு நான் செய்ய மாட்டேன் அப்படி தான் மற்றவங்க சொல்கிறாங்க. ஆனால் இவர் எப்படின்னா, நீ வந்து தொழில் எனக்கு எதிரியாக இருந்தாலும் அஜித்குமார் பேருக்கும் சிந்திப்பார், நல்லா சிந்திப்பார், முறையா சிந்து சிந்துன்னு சிந்திச்சுக்கிறார்.
அந்த அஜித் குமாருக்கும் சேர்த்து சிந்திக்கக்கூடிய ஒரு தலைவராக என்னுடைய
அந்த அஜித்குமார் சேர்த்து சிந்திக்கிறவரையா, என்ன மாதிரி தலைவன் சிந்திச்சுக்கிறான். அப்பேற்பட்ட தானே தலைவன் கிடைப்பானா தமிழக மக்களுக்கு? ஷூட்டிங்காக முக்கியம், மக்கள் தான் முக்கியம். மக்களுக்காக வாழ்கிற ஒரு புனிதமான மனுஷன். எங்களுக்கும் அவருக்கும் சம்மந்தமே இல்லை. எங்கள் வாக்கும் அவர் வந்து நேர் எதிரி. அதனால தான் மக்கள்கிட்டே கிடக்குது. நாங்கள் அது வேணாம் விட்டுருவோம், அப்போ அதோடு நிறுத்திக்கலாம். அதாவது அவர் மக்களுக்காக இருக்கிறார். அந்த மாதிரி தலைவர் உங்களுக்கு கிடைப்பாங்களா? ஆ
யாருக்கு கிடைப்பாங்க ஒரு தலைவர்?
யாருக்கு கிடைப்பாங்க இப்படி ஒரு தலைவர்?
யாருக்கு கிடைப்பா இப்படி ஒரு தலைவர்? இவரெல்லாம் ஒரு தலைவர், இவர் யாருக்கு கிடைப்பார்? அப்படி பேசாதீங்க. யாருக்கு கிடைப்பா இப்படி ஒரு தலைவர்? கொள்கை பரப்பு செயலாளர் பாருங்க, அவர் பார்த்தாலே அப்படியே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் பார்க்கும்போது நமக்கு அப்பா இப்பேற்பட்ட கொள்கை பரப்பு செயலாளர், யாருக்கு கிடைப்பா இப்படி ஒரு தலைவர்? எப்படி ஒரு தலைவர்? த்ரிஷா வந்து அவங்க வந்து ட்வீட் போடுறாங்க, பிறந்தநாளுக்கு விஷ் பண்ணாங்க, நாய்க்குட்டியை கொஞ்சம் ஒரு நாய்களுக்கும் சேர்த்து சிந்திக்கக்கூடிய அந்த தலைவர் யாருக்கு கிடைப்பா இப்படி ஒரு தலைவர்? ஷூட்டிங் முடிச்சுட்டு வரண்டா அரசியலுக்கு, வேலை முக்கியம், கமிட்மெண்ட் முக்கியம், வா கொடுத்த வாக்கு முக்கியம். அந்த மாதிரி தலைவர் யாருக்கு கிடைப்பான்? யாருக்கு யாருக்கு அப்படிதான் இருக்குது. என்னடா சொல்றது, வார்த்தை வரல வெறியில.
ஒரு சவுண்ட் வரும் தெரியுமா, டம்மு டம்முன்னு.
அதை விடுங்க, அந்த தலைவன் யாருக்கு கிடைச்சா என்ன? எனக்கு ஒருத்தன் கிடைச்சிருக்கான். யார் தெரியுமா? அவர் எங்கள் அண்ணன் மூத்த பத்து மூத்த பத்திரிகையாளர், அவர் கிடைச்சிருக்காரு, இன்டர்வியூ கிடைச்சிருக்கு. என்ன பேச்சு, புது புது இன்ஃபர்மேஷன், உங்களுக்கு தெரியாத புரியாத புது புது விஷயங்களை ஒரு ப்ரெஸ் மீட்ல எல்லாத்தையும் கக்கிற ஒரு கக்குவன் தத்துவன். என்னம்மா தத்துவம் பாருங்க,
நகையை திருடி விட்டார் என்ற குற்றச்சாட்டுக்காக ஒருவனை அடிச்சே கொல்றீங்க.
அடிச்சே கொள்றீங்க. இந்த ப்ரெஸ் மீட்டில் நமக்கு தெரியாத புது புது விஷயம் தெரிஞ்சுப்போன்னு நினைக்கிறேன். அந்த கொலை வழக்கை பற்றி நமக்கு தெரியாத திடுக்கிடும் தகவல்கள் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா அடிச்சே கொள்றீங்க. ஒரு ப்ரெஸ் மீட் வைக்கிறாரு அப்படின்னா ஒரு சாதாரண ஆள் கிடையாது. ஒரு ப்ரெஸ் மீட் வச்சா அதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்கும். இது என்ன விஷயம்னா,
நகையை திருடி விட்டார் என்ற குற்றச்சாட்டுக்காக ஒருவனை அடிச்சே கொல்றீங்க. நாங்க மீடியால இந்த உண்மைகளை எடுத்து சொல்லும் வேலையை செய்து கொண்டிருந்தா
மீடியாவில் உண்மையை எடுத்து சொல்கிற வேலையா? செருப்பு கிருப்பை யாராவது கையில் எடுத்தீங்கன்னா தப்பு, கீழே காலில் போடணும். அதை என்ன பண்ணுறீங்க? என் மேலே கோவம் இருந்தால் என்ன திட்டுங்க, செருப்பெல்லாம் கையில் எடுக்காதீங்க. என்னை பார்த்து சொன்னேன். இவர் எப்பேற்பட்ட ஆள், மீடியாவில் உண்மையை மட்டுமே பேசுகிற ஆள். உண்மை எப்படி பேசுவாங்க தெரியுமா ஆள்? ஒரு ஃப்ளாஷ்பேக் போகும், ஃப்ளாஷ்பேக். தூத்துக்குடி அந்த துப்பாக்கி சூடில் கூட இவர் ஒரு கருத்து சொல்லியிருப்பார். அந்த பக்கத்துலேருந்து பாதிக்கப்பட்டவங்க சைட்லேருந்து கேளுங்களேன்.
ஆமா. நிக்கிறான் ஒருத்தர், கூட்டத்தை பார்த்து இப்படி ஃபயர் பண்றாங்க. அந்த குண்டு போற இடத்துல எவன் நிக்கிறான்னு செத்துட்டாங்க. திட்டமிட்டலாம் பண்றதா இன்னும் புரூட்டலா நடந்துட்டு இருக்க முடியும். போலீஸ் ட்ரைனிங்ல என்ன சொல்லி கொடுப்பாங்கன்னா, பக்கத்துல வண்டி இருக்கும் தெரியுமா, ஜீப்பு, காரு, ட்ரம், அதை பார்த்து சுடணும். அதை பார்த்து சுட்டா அது போய் இந்த ட்ரம்ல இதுல இடிக்கும் போது சவுண்ட் வரும் தெரியுமா, டம்மு டம்முன்னு, அந்த டம்மு டம்முன்னு அந்த சத்தத்திலேயே கூட்டத்தை கலைச்சு.
அதாவது டம்முன்னு சத்தம் வர்றதுக்காக அங்கே இருக்கிற லாரியிலையோ அந்த என்ன சொல்லுவாங்க அது ட்ரம்மு ட்ரம்முலையோ சுட்டிருக்காங்க. அதில் பட்டு தான் பட்டிருக்கு பொழுது. அதை யாரும் யாரும் குறி வச்சுலாம் சுடலை, உண்மையாக தான் சொல்கிறார் மனுஷன். அந்த மாதிரிலாம் யாரும் பண்ணல, அப்படி தானே போயினுக்குது. ஸ்னோலின் வந்து தானாக தானே போயிட்டு குறுக்கில் விழுந்து அவங்க வாயில் பட்டுடுச்சு. இவங்களா சுடல, ட்ரம்மில் சுட போய் அவங்க குறுக்கில் வந்துட்டாங்க அப்படின்னு இவர் சொல்கிறாரு.
இந்த இறந்து போன குழந்தை ஸ்ரீமதி மற்றொரு மாணவனுக்கு ஒரு காதல் கடிதம் எழுதுகிறார். ஒரு காதல் கடிதம் எழுதுகிறார்.
அந்த இறந்து போன குழந்தையோட பேரை சிதைக்கிற மாதிரி ஒரு கதையை சொல்லியிருப்பார். அந்த கதை உண்மையாக பையன் தெரியாது, ஆனால் அவரு விசாரிச்சிருப்பார். போலீஸ் கூட விசாரிக்கலாம், இவர் விசாரிச்சாரா, எல்லார்கிட்டையும் விசாரிச்சு கன்ஃபார்மாக அந்த கதை.
அதே பள்ளியில் ப்ளஸ் டூ படிக்கக்கூடிய பாலமணிகண்டன் என்ற ஒரு மாணவனோடு இந்த பெண்ணுக்கு காதல் இருந்திருக்கிறது. இது உண்மை, இது உண்மை, இது உண்மை. அந்த பொண்ணு இந்த பையனுக்கு எழுதுகிற லெட்டரு அந்த ஸ்கூல் வேனோட டிரைவர் கையில் மாட்டி இந்த பையன் கூட வந்து லவ் பண்ணிட்டு இருக்கிறத கிளாஸில் எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. ஸ்கூலுக்குள்ளே செய்தி பரவிடுச்சுன்னு இந்த பொண்ணு உறுதியாக நம்புது. அந்த மேட்ரு வந்து மேக்ஸ் டீச்சருக்கும் கெமிஸ்ட்ரி டீச்சருக்கும் தெரியும். அவர்கள் தான் இங்கே இதை சொல்லியிருக்கக்கூடும் என்று அந்த பெண் நம்புகிறார். அந்த கூட படிக்கிற பசங்க பசங்க எல்லாம் பயந்து போயிருக்காங்க. ஸ்கூல் இப்படி எரிஞ்சு போச்சு, நிறைய பேர் அரெஸ்ட் ஆயிருக்காங்க, அதனால பசங்க எல்லாம் நம்ம ஏதாவது சொன்னால் நமக்கு பிரச்சனை ஆயிடும்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசுறதுக்கு பயப்படுறாங்க.
பார்த்தீங்களா? இந்த மாதிரி உண்மையை மட்டுமே மீடியாவில் எடுத்து சொல்கிற ஒரு உத்தம இவர். கஞ்சா வழக்கில் உள்ள போன ஆள், மக்களுக்காக போராடி வழக்கு வாங்கி ஜெயிலுக்கு போன மக்கள் போராளி, மூத்தர பத்திரிகையாளர், மூத்த பத்திரிகையாளர், புலனாய்வு பூலி, சாரி புலி, இழுத்துட்டேன் கொஞ்சம், புலனாய்வு புலி அவரு. புலனாய்வு பண்ணி பண்ணி மக்களுக்காக ஜெயிலுக்கு போன ஒரு தொண்டை, காந்தி மாரி இவர் ஒரு வாந்தி இவர். சரி, இவர் ஒரு சின்ன காந்தி. பொசுக்குன்னு சொல்லிட்டான் மனுஷன், உண்மையை சொல்கிறேன்னு ஜீர்ணிக்க முடியல, மலரும் நினைவுகள் வந்துருச்சு. சரி, அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா,
வண்டியை பிடிங்க வச்சுக்கிட்டு பதினஞ்சு நாட்களாக வண்டியை கொடுக்காம original licence, original R C book, வண்டி வண்டியோட ஃபைனை கட்டியாச்சு. நானும் நான் இங்கே இந்த இஷ்யூவில் தலையிடக்கூடாதுன்றதுக்காக டெய்லி போய் கேளுப்பா என்ன சொல்கிறாங்கப்பான்னு கேட்டா
என்ன ஆயிருக்கு, இவர்கிட்ட வேலை செய்கிறவங்க பைக்கை தூக்கின்னு போயிட்டு இருக்கிறாங்க, ஏதோ தப்பு பண்ணிக்கிறாரு, ஏன்னா ஃபைன் கட்டிக்கிறாரு, ஃபைன் கட்டி இன்னும் கொடுக்கலன்றாரு, ஃபைன் கட்டுறாருன்னு ஏதோ பிரச்சனை இருந்திருக்குது, எடுத்துன்னு போய்க்கிறாங்க. அதை எத்தனை நாளாக தரலன்னா
பதினஞ்சு நாளாக இங்கே வந்துட்டு போயிட்டு இருக்காரு. பதினஞ்சு நாளாக இங்கே வந்துட்டு போயிட்டு இருக்காரு.
பதினஞ்சு நாள். பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி எடுத்துன்னு போனதை அதை எடுத்துன்னு வந்து அஜித்குமார் கொலை வழக்கோடு சேர்க்கறதுன்றது புலனாய்வு பூலியால் தான் முடியும். எதை எது கூட சேர்க்குறது? பைக்கை பிடிச்சின்னு போயிட்டாங்க, ஃபைனு கட்டிக்கிறீங்க, ஏதோ தப்பு பண்ணிக்கிறாங்க, பைக் எடுத்துன்னு போய்க்கிறாங்க, ஃபைன் கட்டிட்டீங்க, எடுத்துன்னு வரலாம் ஸ்டேஷனில் பேசி, இல்லை எடுத்துன்னு வரதுக்கு அவங்க மேலே ஒரு வழக்கை போட்டு, இல்லை சட்ட ரீதியாக இருக்கணும். அதை எடுத்துன்னு வந்து காவல்துறை அராஜகம்னா ஃபைன் ஏன் கட்டினீங்க? ஆ, ஃபைன் ஏன் கட்டினேன்? அராஜகம்னா நல்லா இருக்கிற பைக்கில் பிடிச்சின்னு போனால் ஃபைனு கட்ட வேண்டிய பைக் எடுத்துன்னு போகிறதுல என்ன தப்பு இருக்குது? அது கிடையாது. சும்மா ப்ரெஸ் மீட் வைக்கணும்ல, இதை பற்றி பேச ஒரு ஆப்ஷனில் அந்த பையன் வேலை செய்யணும் கூட தெரியாது. தம்பி இது போலீஸ் ஸ்டேஷனா பிரச்சனையா, பைக் எடுத்து தோ வரேன் ஒரு ப்ரெஸ் மீட் வச்சிட்றேன், அதை சாக்கா வச்சு ஒரு ப்ரெஸ் மீட்டு. ஏன்னா பேசணும்ல, காவல்துறை அராஜகம், இவர் அரெஸ்ட் பண்ணாங்கல்ல, கஞ்சா பிரச்சனைக்கு அரெஸ்ட் பண்ணல, கஞ்சா வச்சு நான் பிடிச்சி அரெஸ்ட் பண்ணாங்க, ஏதோ தப்பு பண்ண அரெஸ்ட் பண்ணாங்க, மக்களுக்கு போராடி இது பண்ணான் அந்த எது ஏதோ பண்ணாண்ட ஆள், அதுக்கு போராடினா அதுக்கு போ போராடி உள்ளே பிடிச்சி ஜெயிலில் போட்டு குமுறு குமுறுன்னு குமுறல. அதனால் இப்போ அதை வன்மத்தை கக்கிறதுக்காக ஒரு ப்ரெஸ் மீட்டு. இந்த விட கொடூரமாக உளறிருக்கான். நான் உளறேன்னு நினைக்காதீங்க, அதை விட கொடூர உளறல் உளறல் அது
வேண்டுமென்றே என்னுடைய அலுவலகத்தில் பணியாற்றும் ஊழியர்கள் அச்சப்பட்டு என் மீடியாவில் பணியாற்றாமல் விலகி ஓட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காவல்துறை, குறிப்பாக சென்னை மாநகர ஆணையர் திரு அருண் அவர்கள் இதை திட்டமிட்டு செய்து கொண்டிருக்கிறார். இந்த பொம்மை முதல்வர் இதை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறார்.
திட்டமிட்ட சதி. இதை முதல்வர் வேடிக்கை பார்க்குறாரு.
ச்சே, இதை போய் வேடிக்கை பார்க்குறாரு. நாட்டில் எவ்வளோ முக்கியமான விஷயம் அது. சவுக்கு மீடியாவுக்கு சதி பண்ணுறது இந்த இந்திய நாட்டை திருப்பி போட்டோம்டா அண்ணாண்ட, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. இனி இந்தியா பொருளாதாரத்தில் கீழே போயிடும், உலகத்துக்கு உண்மையான நியூஸ் கிடைக்காது. அதை போய் முதல்வர் வேடிக்கை பார்க்குறாரு பாரு. ரொம்ப முக்கியமான ஆள். கஞ்சா கேஸில் உள்ளே போன அப்படின்னு யாரும் சொல்லாதீங்க. என்ன அது, மக்களுக்காக உழைச்ச ஒரு மூத்த மூத்த பத்திரிகையாளருங்க அவங்க சொல்லாதீங்க. அது இன்னும் கெட்ட வார்த்தை பயன்படுத்தாதீங்க, எனக்கு அது பிடிக்காது. அது வந்து முதல்வர் வேடிக்கை பார்க்குறாராம். என்னடா மீடியா அது, என்ன தாண்டா மீடியா? நானும் வந்ததும் சவுக்கு மீடியா மீடியா அது என்னதான் உண்மையை பேசுறேன், என்னடா மீடியா அது? மீடியா மீடியா பெரிய இந்த மீடியா அது. அது என்ன பேசிக்கிறாங்கன்னா ஷாக் ஆகிடுவீங்க. உண்மையை மட்டும் பேசுகிற உண்மை மீடியா.
நாங்க வந்தது சோஃபா வாங்குறதுக்கு.
சரி,
இவங்க முன்னாடி வந்து நகை கடை வச்சிருக்காங்க. அப்படியே டிஸ்ட்ராக்ட் ஆகிட்டு இங்க போயிட்டா என்ன பண்றது?
கரெக்டு தானே? டிஸ்ட்ராக்ட் ஆக போக அங்கே போக எங்கே கரெக்டான கேள்வி. இதான்
நாங்கள் மீடியாவில் இந்த உண்மைகளை எடுத்து சொல்லும் வேலையை செய்து கொண்டிருந்தா
உண்மை பேசுகிற மீடியா. இந்த மீடியாவை தான் அவங்க வந்து சதி பண்ணி இது பண்ண பார்க்குறாங்க. அதை முதல்வர் வேலை வேடிக்கை பார்க்குறாரு. இதுதான் சவுக்கு மீடியாவோட இன்னைக்கான உழைப்பு. மக்களுக்கு உண்மையை சொல்ல இது பண்ணுறாங்க. சோஃபா வாங்கி சோஃபாவில் உட்காந்து உண்மை சொல்லணும்ல, நின்று நான் சொல்ல முடியாது, அதுதான் சோஃபா. அவங்க டிஸ்ட்ராக்ட் ஆகி நகை கடைக்கு போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? எப்பேற்பட்ட விஷயம். அது மட்டுமா,
என்னது அது வித்தியாசமா இருக்கு?
பீஸா பீஸா அதை கரைச்சி ஒரு மாதிரி பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பீஸாவை அது இதில் கரைச்சி ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குல்ல அது. அது என்ன அது அது வித்தியாசமாக இருக்குது?
என்னது அது வித்தியாசமா இருக்கு?
பொடிச்சாயா பொடிச்சாயா.
பொடிச்சாயா. பீ இல்லை, அது சா இல்லை, பீஸா இல்லை, பொடிச்சாயா. நீங்கள் தப்பாக நினச்சிக்க போகிறீங்க. பீஸா யாராவது கிளாஸில் கொடுப்பாங்களே, அது பொடிச்சாயா. சரி, நான் கூட பீஸான்னு நினச்சிட்டேன். Sorry sorry.
This is kappa vada. This is kappa vada. Kappa vada.
Kappa vada vada உண்மையை சொல்கிற மீடியா கப்பா வடா இல்லை, சவுக்கு மீடியா. கப்பா வடை சாப்பிடணும்னா சவுக்கு மீடியா பாருங்கள். இதைத்தான் வந்து சதி பண்ணி இது பண்ணுறாங்க. அந்த மீடியா விட்டு துரத்துறாங்க எல்லாரையும். முதல்வர் வேடிக்கை பார்க்குறாரு. இவர் வந்து மூத்த பத்திரிகையாளர், புலனாய்வு ஃபுல், இது புலி இவர் தான். இவருக்கு ஒரு ப்ரெஸ் மீட் ஒரு கேடு வந்தாச்சுன்னா எல்லாரும் வந்துடணும். பின்ன வேற என்ன இருக்குது? சென்சேஷன் நியூஸ் இல்லை. யார் பேசுகிறா? சவுக்கு சங்கர் பேசுகிறான். என்னென்ன விஷயம் கக்க போகிறான் ஆளு.
This is kappa vada. பொடிச்சாயா.
கப்பாவாடா பொடிச்சாயா அந்த மாதிரியான விஷயம்லாம் கக்குவான்னு மீடியா வந்துடுச்சு. எல்லா நியூஸ் சேனல் நியூஸ் சேனலுக்கு தானே வேலை, வேற என்ன வேலை? நல்ல நியூஸாக போகிறதா வேலை? இதுதான் வேலை. ஏங்க கூமாப்பட்டி வாங்க. அந்த கூமாப்பட்டி நியூஸில் போட்டாங்க. கூமாப்பட்டின்னு ஒரு வீடியோ ஒருத்தர் போடுறாருங்க. அவர் அவங்க ஊர் ஃபேமஸ் ஆகிறதுக்கு என்னவோ போடுறாரு. அதை மீடியாவில் நம்ம சோஷியல் மீடியாவில் பார்த்து ரசிக்கிறோம், ஷேர் பண்ணுறோம், என்ஜாய் பண்ணுறோம். அதை பற்றின டீட்டெயில் வந்து யூடியூப்பில் யாராவது போட்டால் பரவாயில்ல, அதை பற்றின டீட்டெயிலு எல்லா நியூஸ் சேனலும், அதுவும் அவர் கிடைக்கலன்னு வீடியோ காலில் பேசுகிறாங்க நியூஸ் சேனலு. ஏங்க கூமாப்பட்டி வாங்க, இங்கே வாருங்க, சர்பத்துங்க, அவர் குடிக்கிறது கூட சர்பத்துங்க, அப்படி தான் ஆயிடுச்சு. இப்போல்லாம் நியூஸ் சேனல் அருமையாக ஒர்க் பண்ணுறாங்க. சவுக்கு சங்கர் பேட்டி எடுக்கிறதும், கூமா போட்டியில் போய் கூமா போட்டியில் எதையாவது இது பண்ணுறதும், ஒரு யூடியூப் சேனல் ஏதாவது பண்ணால் பரவாயில்ல, நியூஸ் சேனல் பண்ணுது. அப்போதைக்கு என்ன பண்ணுறது? அதிமுகவை சேர்ந்த ஒருத்தர் போதை இதில் மாட்டிக்கினாரு, அதை அப்படியே தசை திருப்பணும். அவர் பேர் மறந்து போச்சு. நடிகர் கூட ரெண்டு பேரும் மாட்டிக்கினாங்களே கொக்கைன் வச்சு. அந்த விஷயத்தை அப்படி தசை திருப்பினா நீங்கள் அதே பேசினா அதை கவனிச்சிருவீங்க, அது அதிமுக பிரமுகர்னு தெரிஞ்சிடும். அப்போ என்ன பண்ணுவோம், ஏங்க ஏங்க டீச்சர் மிஸ்ஸு கூமாப்பட்டி, நீங்களாம் ஒரு கூமா இல்லை, அதனால் உங்களுக்கு நான் நியூஸ் சேனல் என்ன வேணால் போடுவேன்ற மாதிரி இல்லை. இல்லை, கூமாப்பட்டி மக்களுக்கு முக்கியமான நியூஸ், அதனால தான் எல்லா நியூஸ் சேனல் அதை கவர் பண்ணிச்சு. அவர் கிடைக்கலன்னு வீடியோ கால்லாம் பண்ணாங்க. ரொம்ப முக்கியம் அது நாட்டுக்கு. இப்போ சவுக்கு சங்கர் வந்தோடனே அவருக்கு இன்டர்வியூ எடுக்கணும், ரொம்ப முக்கியம் அது.
This is Kappa vada.
கப்பாவோட தூண்டுறோன்னே interview எடுக்கணும். மக்களுக்கு தேவையானதெல்லாம் பேசக்கூடாது. அரசியல், உலக அரசியல் அதெல்லாம் எதுக்குங்க அதெல்லாம் பேசிக்கணும்? எங்க கூமா போட்டி எடுங்க, அதாங்க எங்கள் வேலை, நியூஸ் சேனல் வேலை. அதெல்லாம் நீங்கள் கேட்கக்கூடாது. நாங்கள் போடுவோம், நீங்கள் பாருங்கள். என்ன பண்ணுறது? கடைசியாக ஒன்று கேட்பார் சவுக்கு சங்கர்.
எது கொஸ்டின்ஸ் இருக்கா? எது கொஸ்டின்ஸ் இருக்கா?
ஒன் கொஸ்டின், எனக்கு கொஸ்டின் இருக்குது. ஃபஸ்ட்டு கொஸ்டின், சாரி கொஞ்சம் பர்சனல் கொஸ்டின் தான், அது கேட்கக்கூடாது, அது ஒரு அநாகரிகம். இருந்தாலும் உங்ககிட்ட அநாகரிகமாக இருக்கிறது வந்து அது ஒரு அநாகரிகம் தான். சாரி சொல்லிட்டு ஒரு தயக்கத்தோடு இந்த கேள்வி கேட்குறேன். அக்கா யார்? இல்லை கேட்குறேன், அக்கா யார்? பதிலாம் சொல்ல வேணாம், சும்மா கேட்கணும்னு தோணுச்சு. அது இல்லாமல் சோஃபா அங்கே போகிற இடத்துல நகை கடைக்கெலாம் போகிறீங்க, மட்டி டீ இது என்னது, என்ன டீ அது, பொடி டீ குடிக்கிறீங்க, கப்பா வடை சாப்பிட்றீங்க, கப்பா நிறையா நல்ல செழுமையாக இருக்கிறீங்க, என்ன வேலை செய்கிறீங்க, எப்படி இதெல்லாம் பண்ணுறீங்க? அந்த வித்தையை சொல்லி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அதுதான் என்னோடய கேள்வி. வேற என்ன கேட்குறது? என்ன வேலை செய்கிறாரு, என்ன மீடியா, என்ன தெரியல. ஆனால் கப்பா வடை, சோஃபா வாங்குற இடத்துல நகை கடை, வாழற என் மனுஷன், அது எப்படின்னு சொல்லுங்கள். அந்த ரகசியத்தை உடைங்க. ரகசியம்.